திருவள்ளுவரின் வழியில் வாழ்ந்து வாழ்வின் உன்னத நிலையினை அடைய திருக்குறளோடு நாம் என்னும் இந்த நிகழ்விலே இணைந்திருக்கின்ற உங்கள் அனைவருக்கும் முதற்கண் வணக்கம். குறள் எண் எழுநூற்று எழுபது, அதிகாரம் படை மாட்சி. இது ஒரு ஜப்பான் நாட்டுக் கதை. ஜப்பான் நாட்டில் இருந்த ஒரு மன்னர் தன்னுடைய எதிரி நாட்டு மன்னருடன் போரிடச் சென்றார். எதிரி மன்னரோ படைபலம் மிக்கவர். இருவரும் போர் புரிந்தனர். முதல் நாள் போரிலே ஜப்பானிய மன்னரின் நிறைய வீரர்கள் போரிலே மாண்டனர். அதனால் அனைத்து வீரர்களும் நம்பிக்கை இழந்திருந்தனர். அவ்வீரர்களையெல்லாம் அழைத்து ஒரு வீர சொற்பொழிவாற்றினார் மன்னர். மறுநாள் நம்பிக்கையுடன் அனைவரும் போர் புரிந்தனர். மறுநாள் போரிலும் ஜப்பானிய வீரர்களே நிறைய மாண்டனர். இதனால் எதிரி நாட்டு படையினரை விட மிக குறைந்த எண்ணிக்கையில் மட்டுமே ஜப்பானியர்கள் படையினர் இருந்தனர். எப்படியும் இந்த போரிலே தோற்று நாம் சிறைபிடிக்கப்படுவோம் அல்லது போரிலே மாண்டு போவோம் என அனைவரும் அவர்களுக்குள் பேசிக்கொண்டனர். அந்நேரத்தில் மன்னரிடம் ஒப்புதல் பெற்று படைத்தளபதி ஜப்பானிய நாட்டு குலதெய்வ சிலையை அங்கு உருவாக்கினார். அதிகாலையில் அதன் முன்னே அனைத்து வீரர்களையும் வரவழைத்தார். மன்னர் ஒரு வீர உரையாற்றினார். கடைசியில் போர் தளபதி அச்சிலைக்கு முன்னால் ஒரு நாணயத்தை பூவா தலையா போட்டு பார்க்கலாம், தலை விழுந்தால் குலதெய்வத்தின் அருளால் நாம் வெல்வோம் என்றார். எல்லோரும் பதைபதைப்பாய் பார்த்து கொண்டிருக்க அங்கு நாணயம் சுண்டிவிடப்பட்டது. அதில் தலையே விழுந்தது. ஒவ்வொரு வீரரும் கடவுள் தம்முடன் இருப்பதாக உற்சாகம் கொண்டு அன்றைய தினம் வீரத்துடன் போரிட்டனர். எதிரிகளின் தலைகள் அங்கே வீழ்ந்தன. போரில் வெற்றி பெற்று எதிரி நாட்டை கைப்பற்றினர். மன்னர் தளபதியிடம் இது எப்படி சாத்தியமாயிற்று என்று கேட்டதற்கு காலையில் அவர் பயன்படுத்திய நாணயத்தின் இருபுறத்தையும் காண்பித்தார். அதில் இருபுறமும் தலையேதான் இருந்தது. வீரம் செறிந்த பலம் வாய்ந்த வீரர்களை உடையதாக இருந்தாலும் அவர்களை சரியான சூழலில் வழிநடத்துகின்ற தலைமை வேண்டும் என்பதை நிலைமக்கள் சால உடைத்தனினும் தானை தலைமக்கள் இல்வழி இல் என்கிறார் நம் தெய்வப்புலவர் திருவள்ளுவர். சரியான தலைமை படையின் வெற்றி, சரிகின்ற தலைமை படையின் தோல்வி.